ஏங்க, இந்த பட்டாசு என்ன விலை?
இந்த பட்டாசோட ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. நாங்க நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்டோட உங்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் தரோம். இது எங்களுக்கு வர ரேட்டு பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது ரூபா. வெறும் இருபது ரூபா லாபத்துக்காக நாங்க இந்த சேவையை செஞ்சுட்டு இருக்கோம்.
அம்மா சத்தியமா?
எது?
அம்மா சத்தியமா?
ஏக்கா இங்க வாங்கக்கா.
என்ன?
அக்கா இங்க பாருங்கக்கா.
இந்த பட்டாசோட விலை எவ்வளோங்க?
இந்த பட்டாசோட விலை பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுக்கு உங்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வர விலை பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது ரூபா. வெறும் இருபது ரூபா லாபத்துக்காக இந்த சேவை செஞ்சுட்டு இருக்கோம்.
அம்மா சத்தியமா?
எது? சரிம்மா, ஒரு இரநூறு ரூபா கொடு.
அம்மா சத்தியமா?
காசே வேண்டாம் எனக்கு, ஃப்ரீயா வச்சுக்க போ.
அம்மா சத்தியமா?
அட சத்தியமாமா.